ஆன்லைன் செயலியில் திருமண ஆசை காட்டி திருமணத்துக்கு பின்னர் நகை பணத்துடன் கம்பி நீட்டி 50க்கும் மேற்பட்ட ஆண்டுகளுக்கு அல்வா கொடுத்திருக்கும் தில்லாலங்கடி கல்யாண ராணிக்கு காப்பு மாட்டியிருக்கிறார்கள் காவல்துறையினர். டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், பினான்சியர் என்று பலருக்கும் விபூதி அடித்த கல்யாண ராணி யார், அவர் சிக்கியது எப்படி பார்ப்போம்.
பார்ப்பதற்கு குடும்ப குத்துவிளக்கு போல காட்சியளிக்கும் இவர்தான் 50க்கும் மேற்பட்ட ஆண்களை திருமணம் செய்து அவர்களுக்கு அல்வா கொடுத்ததாக கைது செய்யப்பட்டிருக்கும் தில்லாலங்கடி kalyanarani Santhiya. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்தவர் 35 வயதுக்கும் மேற்பட்ட அந்த இளைஞர். சொந்தமாக கடை நடத்தி வரும் அவருக்கு இன்னும் திருமணமாகாததால் குடும்பத்தினர் தீவிரமாக பெண் தேடி வந்துள்ளனர். இளைஞரும் தன் பங்குக்கு ஆன்லைன் செயலியில் பெண் தேடி வந்துள்ளார். இந்த நிலையில் 6 மாதங்களுக்கு முன்பாக அன்பே டேட் தி தமிழ்வே என்னும் செயலி மூலம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியை சேர்ந்த 30 வயது சந்தியா என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கத்தை தொடர்ந்து இருவரும் செல்போன் மூலமாக பேசி வந்துள்ளனர். அப்போது இளைஞர் தனக்கு திருமணத்துக்காக பெண் தேடுவதாக கூற சந்தியாவும் தனது வீட்டிலும் தரகர் மூலமாக மாப்பிள்ளை தேடுவதாகவும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து தரகராக செயல்பட்ட பெண்ணிடம் பேசி வேகமாக திருமண ஏற்பாடுகள் நடந்துள்ளது. தொடர்ந்து சந்தியாவுக்கும் இளைஞருக்கும் பழனி அருகே உள்ள ஒரு கோவிலில் வைத்து திருமணம் நடந்துள்ளது. திருமணத்தின் போது 12 சவரன் தங்க நகைகள், விலை உயர்ந்த புடவைகளை இளைஞர் சந்தியாவுக்கு வாங்கி கொடுத்துள்ளார். 3 மாதங்கள் திருமண வாழ்க்கை சுமூகமாக போய்க் கொண்டிருந்த நிலையில் சந்தியாவின் தோற்றத்திற்கும் அவர் கூறிய 30 வயதுக்கும் தொடர்பு இல்லாமல் இருந்தது. இளைஞரின் குடும்பத்தாருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்ததால் அவர்கள் சந்தியாவின் ஆதார் அட்டையை கேட்டு வாங்கியுள்ளனர். அதில் சந்தியாவின் வயதில் வித்தியாசம் இருந்ததோடு கணவர் என்று சென்னையை சேர்ந்த விலாசத்திற்கு வேறு ஒருவர் பெயர் இருந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த இளைஞரின் குடும்பத்தினர் கேட்டபோது சந்தியா அவர்களிடம் தகராறு செய்து மிரட்டியதாக தெரிகிறது. இதனால் சந்தியாவிடம் வில்லங்கம் இருப்பதாக கருதிய அந்த இளைஞர் மனைவியை சமாதானப்படுத்தியதோடு குடும்பத்தினர் மீது புகார் அளிக்கலாம் என கூறி நைசாக பேசி தாராபுரத்தில் உள்ள மகளிர் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு போலீசாரிடம் நடந்த சம்பவங்களை கூறி சந்தியா மீது சந்தேகம் இருப்பதாக தெரிவித்துள்ளார். இதையடுத்து சந்தியாவிடம் விசாரணை மேற்கொண்ட போது கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல் அவர் சாதா சந்தியா இல்லை, திருமணத்தில் அரை சதம் அடித்த சந்தியா என்பது தெரியவர போலீசார் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
10 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையை சேர்ந்த ஒருவருடன் சந்தியாவுக்கு திருமணமாகி ஒரு குழந்தை உள்ளது. அதன் பின்னர் அவரை விட்டு விலகியவர் ஆன்லைன் செயலி மூலம் பெண் தேடும் 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள், மனைவியை இழந்தவர்கள், மனைவியை பிரிந்தவர்களை டார்கெட்டாக வைத்து அவர்களிடம் நைசாக பேசி பழகுவதோடு என்னை கல்யாணம் செஞ்சுக்கிறீங்களா என பழக்கமான அஸ்திரத்தை வீசி தனக்கு பழக்கமான இடைத்தரகர் பெண்ணை கொண்டு அவர்களிடம் பேச வைத்து திருமணம் செய்து கொள்வார். பின்னர் ஒரு சில மாதத்தில் ஏதாவது பிரச்சனையை கிளப்பி அங்கிருந்து நகை பணத்துடன் எஸ்கேப் ஆவதும், அதன் பின்னர் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு ஏமாற்றுவதுமாகவே இருந்துள்ளார். ஒரு டிஎஸ்பி, கரூரில் காவல் ஆய்வாளர், மதுரையில் ஒரு போலீஸ்காரர், கரூரில் பைனான்ஸ் அதிபர் ஒருவர் என 50க்கும் மேற்பட்டோருடன் திருமணம் நடந்திருப்பதாக மோசடி பட்டியல் நீள்வதாக விசாரணையில் தகவல் வெளியாகியுள்ளது. சந்தியாவிடம் நகை பணத்தோடு தங்கள் வாழ்க்கையையும் தொலைத்தவர்கள் வெளியே சொல்ல முடியாமல் தவிப்பதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து தில்லாலங்கடி கல்யாணராணி சந்தியாவை கைது செய்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.